ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் பதிவில் கொரோனா யுகத்தில் முதலீடுகளை எப்படி செய்ய வேண்டும்? பொதுவாக பொருளாதார தரவுகள் தொடர்ந்து நமக்கு கிடைக்கும். நிறுவனங்கள் எப்படி செயல்படுறாங்கன்ற ஒரு பார்வை எல்லோருக்கும் இருக்கும். உற்பத்தி சார்ந்த பல எண்ணிக்கைகள் நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். லாபம் எவ்வளோ கிடைக்கும் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியும். பலர் தொடர்ந்து அந்த யூகங்களை பொதுவெளியில் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு இருக்கும்ன்றதை பற்றியும் விவாதங்கள் இருக்கும், யூகங்கள் இருக்கும். இதையெல்லாம் வச்சு நம்ம வருங்காலத்தை பற்றின ஒரு பார்வையை வளர்த்து கொள்ள முடியும். அந்த பார்வையை வைத்துக்கொண்டு நம்ம முதலீடை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வகுத்துக்கலாம். இதுதான் நம்முடைய சராசரி முதலீட்டு வாழ்க்கை. இதையெல்லாம் அப்படியே புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு இந்த CoronaVirus தாக்கத்தினால் எந்த விதமான எதிர்கால தரவுகளும் இல்லாமல் எல்லா பொருளாதார நடவடிக்கைகளும் ஸ்தம்பித்த ஒரு சூழ்நிலையில், உற்பத்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில், அனைவரும் அவரவர் வீடுகளிலேயே அடங்கி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் முதலீடுகள் மட்டும் தொடர்ந்து நடந்து வருகின்றன. பங்குச்சந்தை திறந்திருக்கிறது. தினமும் உலக முதலீட்டாளர்கள் India வில் வந்து பங்குகளை வாங்குகிறார்கள், விற்கிறார்கள். நாமும் தினமும் அந்த மதிப்புகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு வாங்கவும் விற்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. எதை வைத்துக் கொண்டு முதலீடு செய்வது என்ற ஒரு இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். சந்தையை மூடினால் என்ன என்ற ஒரு கேள்வி பலருக்கு வருகிறது. அந்த கேள்விக்கான விடையை ரெகுலேட்டர்ஸ் தெளிவாக சொல்கிறார்கள். ஒருவேளை சந்தையை மூடினால் உலகத்துக்கு நம் மீது உள்ள நம்பிக்கை குறைந்துவிடும் என்பது. அது தனிப்பட்ட ஒரு விவாதம். அந்த விவாதத்துக்குள் போகாமல் சந்தை இயங்க போகிறது என்ற ஒரு யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு இடத்திற்கு வருவோம். அடிப்படையில் நிறுவனங்கள் மூடியிருக்கின்றன, சேவைகள் எதுவும் இயங்கவில்லை, பணவரத்து அதிகம் இல்லை. ஒரு தொழில் ஏற்கனவே வாடிக்கையாளருக்கு கடன் கொடுத்திருந்தால் அதை வாங்குவதற்கு கூட இன்னைக்கு வழி இல்லை. உற்பத்தி எதுவும் இல்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள் இன்வென்ட்ரின்னு சொல்லுவோம், ஸ்டாக், அதையும் பெருவாரியான தொழில்களில் பணமாக மாற்றுவதற்கு இப்போதைக்கு சூழல் இல்லை. நுகர்வு ஸ்தம்பித்து விட்டது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து முதலீடுகளை செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். அல்லது நாம் செய்த முதலீடுகளில் மதிப்பை தினமும் பார்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த ரெண்டையும் நம்ம தவிர்க்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வது? ஒரு விஷயத்தை தெளிவாக மனதில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த லாக்டவுன் நடந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரம் ஸ்தம்பித்திருக்கிறது, நம்முடைய அனைத்து நடவடிக்கைகளும் நிலுவையில் உள்ளன. மறுபடியும் நாம் இந்த லாக்டவுன் முடிந்த பிறகு இயல்பு வாழ்க்கைக்கு வர வேண்டும். இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கும் இந்த காலகட்டம் ஏப்ரல் 15ஆம் தேதி அன்னைக்கு நிறைவடைகிறது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளை பார்க்கும்போது, வெளிநாடுகளில் இருக்கும் முன்னோடிகளை பார்க்கும்போது, அந்த தேதியில் மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு நாம் திரும்புவோமா என்பது இப்போதைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது உள்ள நம்முடைய கணிப்புகளில் இன்னும் ஒரு 3 வாரத்திற்கு இது போல இருக்க வேண்டி வரும் என்ற ஒரு அசம்ஷனை நம்முடைய முதலீடுகளை செய்யும் போது மனதில் கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே நாம இன்னும் அதிகமான ஒரு அவகாசத்தை கொடுத்துவிட்டு அதன்படி நம்முடைய எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொண்டால் நம்மளை எப்படி மேனேஜ் பண்றோங்கிறது பெட்டரா இருக்கும். So think of the worst. எது நமக்கு அதை விட பெட்டரா கிடைச்சாலும் அது நமக்கு ஆதாயம் தான். ஸோ ஒரு 6 வாரத்துக்கு எதுவும் நடக்காதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 6 வாரத்துக்கு வணிகம் நடக்கும், பங்கு வணிகம் தொடர்ந்து நடக்கும். அப்ப என்ன நடக்க போகிறது? அடிப்படையில் நாம உலக நாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த தகவல்களின் அடிப்படையில் முதலீடுகளை செய்ய போகிறோம். அப்ப அங்க என்ன நடந்தது, எவ்வளவு சீக்கிரம் அவங்களால நோயை கட்டுப்படுத்த முடிஞ்சது, அதுக்கப்புறம் பொருளாதார மாற்றங்கள் எப்படி இருக்க போகின்றன, வளர்ச்சிக்கு அவங்க என்ன செய்ய போறாங்க, முதலீடுகளை எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள், வங்கிகள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வங்கிகள் எப்படி அவங்க வாடிக்கையாளர்கள், அவங்க கடன் கொடுத்தவங்க எல்லாம் எப்படி ட்ரீட் பண்றாங்க, அவங்களால மீண்டும் அந்த வங்கிகளோட இயல்பான இயக்கத்திற்கு வர முடிகிறதா, எத்தனை நிறுவனங்கள் ஒவ்வொரு நாட்டிலும் திவாலாகின்றன, அந்த பொருளாதார மாற்றங்களை அந்த நாட்டு அரசுகளும் நிறுவனங்களும் பொதுமக்களும் எப்படி எதிர்கொள்கிறார்கள், இதையெல்லாம் நம்ம பார்த்து நாம் அந்த இடத்துக்கு வரும்போது எப்படி இருப்போம் அப்படின்ற ஒரு பார்வையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நம்ம நாட்டுல வங்கிகளின் இயக்கம், கடன்கள், வாராக்கடன்கள், தவணை செலுத்தும் அந்த முறைகள், அந்த தவணை செலுத்தாவிட்டால் எந்த கடன் வாரா கடன் என்று அடையாளப்படுத்த வேண்டும் என்ற அந்த விதிகள், இதை எல்லாமே முடிவு செய்கிறது ரிசர்வ் வங்கி. இன்னமும் ரிசர்வ் வங்கி இந்த சூழ்நிலையிலிருந்து அனைத்து தரப்பு மக்களும் மீண்டு வருவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது அல்லது வங்கிகளுக்கு என்ன மாதிரியான சலுகைகளை கொடுக்க போகிறது என்று இதுவரை அறிவிக்கவில்லை. அந்த அறிவிப்புக்காக நாம் முதலில் காத்திருக்க வேண்டும். என் எதிர்பார்ப்பை நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். முதலில் தவணைகளை கட்டாதவர்களுக்கு ஒரு சில மாதங்கள் அவகாசம் கொடுக்கப்படும் என்பது என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது, ஏற்கனவே உள்ள தவணையை குறைத்துக் கொள்வதற்கும் அந்த கடனின் கால அவகாசத்தை நீட்டித்துக் கொள்வதற்கும் கடன் பெற்றவருக்கும் வங்கிக்கும் ரிசர்வ் வங்கி அதிகாரம் வழங்கும் என்பதும் என்னுடைய இரண்டாவது கணிப்பு. ஏற்கனவே கடன் பெற்ற சிறு மற்றும் குறு நிறுவனங்கள், MSMEs இது போன்றவர்களுக்கு ஒரு ஒன் டைமாக அவர் பெற்ற கடனில் இன்னொரு 10% எக்ஸ்ட்ரா லோன் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டமும் வரலாம் என்பது என்னுடைய கணிப்பு. ஆனால் இந்த ஒரு சலுகை யாரெல்லாம் உரிய நேரத்துல வட்டி கட்டிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏற்கனவே கட்டாதவர்களுக்கு அவங்க கொடுப்பாங்களாங்கிறது கேள்விக்குறிதான். அப்ப ஏற்கனவே இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பே பொருளாதார சிரமத்தில் இருந்த நிறுவனங்களுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் அமலுக்கு வரப்போகின்றன என்பது யாருக்கும் தெரியாது. ரிசர்வ் வங்கி சொன்னாதான் தெரியும். அப்புறம் ஒவ்வொரு நிறுவனத்துடைய பணமும் அவங்க வாடிக்கையாளர்கிட்ட இருக்கும். அந்த பணத்தை அவங்க திரும்பி பெற்றால்தான் அவங்க வந்து சம்பளம் கொடுக்கறதோ ஏதாவது ஒரு இயக்கத்துக்கே வர முடியும். அப்ப அந்த பணத்தை திரும்ப அவர்கள் பெறுவதற்கு அந்த வாடிக்கையாளர்களுக்கும் கொஞ்சம் பணம் கிடைக்கணும். அப்பதான் அவங்களால வந்து நேரத்துக்கு பணத்தை கொடுக்க முடியும். இதுல அரசு துறைகளும் இருக்கு. அப்போ பெரு நிறுவனங்கள் எப்படி சிறு மற்றும் குறு நிறுவனங்களுக்கும் அந்த சேவை புரியும் தனிநபர்களுக்கும் எப்படி பணத்தை வேகமாக கொடுக்க போகிறார்கள் என்பதுதான் நம்ம திருப்பி இயல்பு வாழ்க்கையை திரும்புவதை முடிவு செய்ய போகிறது. இப்ப அதுக்கு அரசு என்ன மாதிரியான ஒரு பாலிசியை கொண்டு வர போறாங்க அல்லது என்ன மாதிரியான அறிவுரைகளை பெருந்தொழில்களுக்கும் அவங்களுடைய துறைகளுக்கும் எப்படி சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது எல்லாமே இந்த வைரஸ் தாக்கத்தை நாம் கட்டுப்படுத்தி விட்டோம், நம்ம நாட்டில் இனிமே அதன் பாதிப்பு மீண்டும் தலையெடுக்காது என்று தெளிவாக நமக்கு தெரியும் போதுதான் இந்த புரிதலும் வரும். ஸோ அதை நோக்கி போகும்போது இந்த புரிதலும் படிப்படியாக வரும். அப்போ முதலீடு எப்படி செய்யலாம்? அந்த ஒண்ணு, அந்த புரிதல் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை இன்னையிலேருந்து அந்த புரிதல் வரும் வரை நிதானமாகவும் கவனமாகவும் சில முடிவுகளை எடுத்து எங்கெல்லாம் நமக்கு முதலீடு செய்தால் இந்த பிரச்சனை தணிந்த பிறகு எந்த துறைகள் நல்லா வளர்வாங்க, எந்த துறைகளின் இயக்கம் வேகமாக சீராகும், எந்த துறைகளின் வளர்ச்சி மீண்டும் வேகமாக திரும்பும், இதையெல்லாம் நம்ம வந்து கணித்து அந்த துறையில இருக்கக்கூடிய சிறந்த நிறுவனங்கள் முதலீடு செய்யலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் நிறைய முதலீடு செஞ்சிருக்கேன் சார், என்ன பண்றது, எனக்கு வந்து இண்டெக்ஸ் ஒரு 10-20% இறங்கியிருக்கேன், எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
இது போன்ற அசாதாரண சூழல்களில் முதலீட்டை தொடர செய்ய வேண்டும். இந்த நேரத்தை வெளியே எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமா ஏற்கனவே உள்ள முதலீட்டுக்கு நாம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்றோம். அப்போ பங்குச்சந்தை கீழே இருக்கும் போதும் நாம கொஞ்சம் முதலீடு செஞ்சோம். பொதுவாக முதலீட்டாளர்கள் செய்யும் ஒரு தவறு என்னன்னா, பங்குச்சந்தை மேல இருக்கும்போது எல்லாரும் முதலீடு செய்ய வருவாங்க, கீழே இருக்கும்போது யாருமே முதலீடு செய்ய மாட்டாங்க. இதை சற்றே மாற்றி அமைத்துக் கொள்ள இந்த ஒரு கொரோனா கிரைசிஸ் ஒரு நல்ல வாய்ப்பு. யாரெல்லாம் கடந்த 2-3 ஆண்டுகளில் நிறைய முதலீடுகள் செய்தீர்களோ இந்த காலகட்டத்திலையும் நன்றாக சிந்தித்து சில முதலீடுகளை மறுபடியும் செய்யுங்கள். ஏற்கனவே செய்த சில முதலீடுகள் சரியாக வரவில்லை என்றால் அவர்களை சரியான ஆய்வுக்கு உட்படுத்தி எந்த முதலீடுகளை தொடரச் செய்யலாம், எந்த முதலீடுகளை தொடர்வதால் நமக்கு பலனில்லை என்ற ஒரு கணிப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த இரண்டாவது வகையான முதலீடுகள் எது நல்லா இல்லையோ அதிலிருந்து வெளியேறி நல்ல முதலீடுகளை வளர்த்துக் கொள்ளலாம். இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு 6 வார அவகாசம் நிச்சயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி போகுமா என்பதை இன்று சொல்வதற்கில்லை. ஆனால் இந்த 6 வாரங்களை எப்படி ஒவ்வொரு முதலீட்டாளரும் யூஸ் பண்றோங்கிறது தான் நம்மளுடைய முதலீட்டு எதிர்காலத்தையே நிர்ணயிக்கப் போகிறது. ஏன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே மீண்டும் பொருளாதாரத்தை சீரமைத்து அவைகளை இயங்கச் செய்ய எல்லா விதமான முயற்சிகளையும் எடுக்கும். இந்திய அரசும் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அப்போ நம்ம பொருளாதாரம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் போது அந்த சூழலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்முடைய முதலீடுகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவற்றை தவறவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு பாசிட்டிவாக இந்த கிரைசிஸை நாம எதிர்கொண்டு ஜெயிக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். இது போன்ற பல சிக்கல்கள், சூழல்கள் இதையெல்லாம் உங்களுக்கு விளக்கி அந்த சூழ்நிலையை எப்படி நீங்கள் உங்கள் முதலீடுகளை வளர்க்க முடியும், அவர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்வேன். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணால் அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.